ஒரு பதினெட்டு ரூபா இருந்தால் கொடுத்துடலாம்.
பதினெட்டு. வரட்டும் வரட்டும்.
கண் போடு.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
என் பேர் கபீர்.
ஃபார்ம் பேர் என்ன?
ஃபார்ம் பேர் ஃபைவ் ஸ்டார் சாரல் ஃபார்ம்.
ஃபார்ம்ஸ்ண்ணா.
ஆமாம்
இந்த கடை கொடுக்கவா?
ஆமாம், கொடுக்க தாங்க.
இது எத்தனை பல்லுண்ணே?
இதுக்கு இப்போ தான் நாலாவது பல்லு ஏறிட்டு இருக்கு.
நாலா பல்லு ஏறிக்கிட்டு இருக்கு.
இது கை வளர்ப்பு தான், ஆடுகளாலும் போட்டுக்கலாம்.
ஆ ஆ ஆ
கை வளர்ப்பு வளர்க்க வேணாம், வளர்க்கலாம். பெருநாளைக்கு கொடுக்கணும்னா கொடுத்துக்கலாம்.
பெருநாளைக்கு கொடுக்கணும் கொடுத்துக்கலாம்ண்ணா.
அதனால் ஏற்றுக்கலாம். நல்லா கொம்பு எல்லாம் பிடிங்கி விட்டு வளர்த்த குட்டி தான்.
ம் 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 பதினெட்டு. இது சொல்கிற ரேட்டு குறைச்சி கொடுத்துக்கலாம்ல?
ஆமாம்,
கான்டாக்ட் பண்ண எப்படியும் கொஞ்சம் குறைச்சி கொடுத்துக்கலாம்ண்ணா. இதெல்லாம் கிடா குட்டி தானே?
எல்லாமே கிடா குட்டி தான்.
எத்தனை நாள் இருக்கும் ஒரு குட்டிக்கும்?
நாட்டு குட்டி. இது ரெண்டு ரெண்டரை மாதம் குட்டிகள். ரெண்டு ரெண்டு மாதம்.
ரெண்டரை ரெண்டரை மாதம் குட்டிண்ணா. இது என்ன ரேட்டு?
இது ஜோடி எட்டு ஐநூறுனா கொடுத்து.
எட்டு ஐநூறு. கேட்டால் அனுசரித்து கொடுத்துக்கலாம்ல?
ஆ கொடுக்கலாம்.
கொடுத்துக்கலாண்ணா. ஒரு குட்டியாக பிடிச்சிங்க விடுங்கண்ணா.
சுத்து செ
செங்குட்டி எல்லாம் இருக்குண்ணா.
இதெல்லாம் சுத்து செங்குட்டி.
எல்லாமே கெடா குட்டி தானே?
ஆமாம்,
வரட்டும் வரட்டும்.
கண் கருப்பு எல்லாம் பொட்டுக்குட்டி, எல்லாம் கலர் வசி
எல்லாம் இற மேயும்.
சூப்பராக மேயுங்க.
பால் கொடுக்கணும்னா கொடுத்துக்கலாம்.
கலர் பாருங்க, கலர் சூப்பர்.
நல்ல கலர். ஒரு குட்டி நாலாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வருது. கேட்டால் அனுசரித்து கொடுத்துக்கிடுவீங்கண்ணா. சரிண்ணா. transport இருக்குல்ல எல்லாம் இருக்கும்? transport இருக்கு. குட்டியெல்லாம் தென்காசியில் இருக்குது. வேணுங்கிறவங்க கேட்டுக்கோங்க. குட்டியெல்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்குது. கழிச்சல் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. சைஸ் வந்து சின்ன சைஸு சரிங்களா? ஏன்னா குட்டி பட்ஜெட் வந்து இப்போ ஐயாயிரம் ஆறாயிரம் வரைக்கும் இருக்குது. இது நாலாயிரத்தி இரநூத்தம்பது நாலாயிரம் ரூபாய்க்கே தந்துடுவாங்க வச்சுக்கோங்களேன். அது தக்கன குட்டி சைஸ் இருக்கும். இற மேயிற தரம் நல்ல கலர் குட்டி தான். இந்த குட்டிலாம் நல்ல குட்டி, ஃபஸ்ட் வர குட்டி. நல்ல முறையில் வளர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் குட்டி எல்லாமே. லோ பட்ஜெட்டில் கேட்குறீங்க, அதனால் போடுறேன். எல்லாம் ஜோடி எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு வீடியோ போட்டேன். அதை பார்த்துட்டு எல்லாம் அந்த ரேட்டு கேட்கிங்க. ஸோ அடுத்தாக்கில் திரும்ப ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஜோடி வீடியோ குட்டி போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. நான் இதுக்கும் நீங்கள் ஆறாயிரரூவா ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்குறதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த குட்டி.
அடுத்ததாக எட்டயபுரம் பொட்டு குட்டிகளோட விற்பனை தான் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு குட்டிகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிள் இருக்கும், கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் போடுங்க. அடுத்ததான் நம்ம விற்பனைக்கு போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.